عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலாவுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் அனைவரும் மீதும் உண்டாவதாக என வேண்டியதன் பின், கண்ணியத்துக்குரியவர்களே, நமது பிள்ளைகளுக்கு நடிகர்களை பற்றி வழங்குகிறது, கிரிக்கெட் வீரர்களை பற்றி தெரிகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் சொல்லி வைப்பது அவசியம். எனவே சுருக்கமாக நாம் அவர்களை பார்க்க வேண்டும். அவ்வாறு சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கிபி 570 ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12 திங்கட்கிழமை சுபஹுக்கு முன், அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அவர்கள் இந்த உலகத்துக்கு பிறக்கிறார்கள். குறைஷி வம்சத்திலே, அதாவது குறைஷி வம்சத்திலே தகப்பன் அப்துல்லாவுக்கு மகனாக தாயார் ஆமினாவுடைய வயிற்றிலிருந்து உலகில் பிறந்த குழந்தைகளுக்கு வித்தியாசமான முறையில் அவர்கள் பிறக்கின்றார்கள். அவர்கள் தலையிலே எண்ணெய் பூசப்பட்டவர்களாக, அதாவது அவர்கள் தொப்புள் கொடி வெட்டப்பட்டவர்களாக, கத்னா செய்யப்பட்டவர்களாக, மற்ற குழந்தைகளை விட வித்தியாசமான முறையிலே உள்ளவராக, கைவிரலை கலிமா விரலை நீட்டி அவர்கள் என்ன ஏகத்துவத்தை உலகுக்கு காட்டியவர்களாக சுஜூதுடைய நிலையிலே அவர்கள் பிறக்கிறார்கள். அவருடைய அதிசயங்களை பார்க்கின்ற போது 1000 வருடங்களாக பாரிசி நாட்டிலே வணங்கி கொண்டிருந்த நெருப்பு அவர்கள் அவதரித்த உடன் அந்த செக்க நிலையை அணைந்து விடுகிறது. அவர்களது பிறப்பினால் கிஸ்ராவுடைய கோட்டை நடுங்கி அதிலிருந்து 13 தூண்கள் விழுந்து விட்டதாக சரித்திர ஆசிரியர்கள் சொல்கின்றார்கள். ஹிஜாஸுடைய பூமி அதிர்ந்து நிற்கின்றது. மட்டுமன்றி அந்த ஹிஜாஸிலேயே பெரிய பிரகாசம் ஏற்படுகிறது. இப்படி அவர்களது பிறப்பும் அதிசயமும் ஆச்சரியம் உள்ளதாகத்தான் இருந்தது. அவர்கள் சிறு வயதிலேயே அல் அமீன், அஸ்ஸாதிக் என்ற நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்ற பட்டத்தை பெறுகின்றார்கள். அவர்கள் கதிஜா நாயகி அவர்களை 25 வயதிலே திருமணம் செய்கிறார்கள். அவர்களுக்கு வயது 40. அவர்களுக்கு மொத்தமாக 7 குழந்தைகள் பிறக்கின்றன. ஜைனபு, ருக்கையா, உம்மு குல்தும், பாத்திமா, ஜைனபு, ருக்கையா, உம்மு குல்தும், பாத்திமா, அடுத்தது அப்துல்லா, காசிம், இப்ராஹிம். இப்ராஹிம் என்பவர் மாரியத்துல் கிப்தியா என்று சொல்லக்கூடிய பெண்மணியிலிருந்து அவர்களுக்கு கிடைத்த கிஃப்ட் ஆகும். அவர்கள் குடும்ப வாழ்க்கையை 11 மனைவிமார்களோடு நடத்தியிருக்கின்றார்கள். அந்த 11 மனைவிமாரோடும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கின்றார்கள். எந்த பிரச்சனையும் இல்லை, சண்டையும் இல்லை. மனைவிமாருக்கு உதவியாக இருந்திருக்கின்றார்கள். ஏக காலத்திலே 9 மனைவிமாரோடு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஏக காலத்திலே அவர்களுக்கு 40 வயதிலே நபி பட்டம் கிடைக்கிறது. 51 வயதிலே ஏராளமான கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்கள், சொல்லனா துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். இதற்கு மத்தியிலே அவருடைய வலது கையாக இருந்த கதிஜா நாயகியும் இடது கையாக இருந்த அபு தாலிபும் மரணம் அடைகின்றார்கள். அதே ஆமுல் ஹுசுன், கவலைக்குரிய ஆண்டு என்று சொல்லப்படும். அந்த ஆண்டிலே தான் அல்லாஹு தாலா அவரை மிஹ்ராஜ் கலைக்கிறான். இஸ்ரா என்று சொல்லக்கூடிய மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு சொல்வதை இஸ்ரா என்றும், பைத்துல் முகத்தஸிலிருந்து விண்ணுலகம் சென்றதை மிஅராஜ் என்றும் சொல்லப்படும். அங்கு அல்லாஹ் தஆலா அழைத்து அவர்களுக்கு சொர்க்கத்தை காட்டுகிறான், நரகத்தை காட்டுகிறான், மனிதனுடைய நிலைமைகளை காட்டுகிறான். அங்குதான் அவர்களுக்கு நம்ம தொழுகை கிடைக்கப்படும், பரிசாக கிடைக்கிறது. 50 வக்த தொழுகை கிடைத்ததும் அதை அவர்கள் 5 வக்தாக மாற்றி கொண்டார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, தொழுகை என்பது நாம் கட்டாயமாக தொழ வேண்டிய கடமை. தொழுகையில் யாரும் ஒரு பொடுபோக்கும் செல்ல முடியாது. 7 வயசில் ஒரு பிள்ளைக்கு நாம் சொல்ல வேண்டும், 10 வயசிலே அடித்து தொழ வைக்க வேண்டும். அவர் வயது வந்து மரணிக்கும் வரையும் அவர் தொழுகை விடுவதற்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை, தொழுதான் ஆக வேண்டும். எனவே அவ்வளமாய் ஹாசபுவில் அப்து யோமுல் கியாமா அஸ்ஸலா, நாளை மர்ம நாளையிலே முதல் முதலாக கேட்கப்படுகின்ற கேள்வி தொழுகை. அது சரியாயிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். இன்னும் ஒரு வாரத்தில் குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், மா ஹலக்து ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தையும் நான் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நாம் எல்லோரும் சொர்க்கத்தை விரும்புகிறோம். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னah, சொர்க்கம் தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோல். எனவே அதை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். ஆனால் நம் பிறகு அவர்கள் 53ஆம் ஆண்டிலே ஹிஜ்ரத்தை செல்கின்றார்கள். 63 10 வருஷத்துக்கு பிறகு மரணம் அடைகின்றார்கள். இதில் பாருங்கள், நபிகள் நாயகம் அவர்கள் பிறந்ததும் ரபியுல் அவ்வல் 12ஆம் நாள் திங்கட்கிழமை தான், மரணம் அடைந்ததும் ரபியுல் அவ்வல் 12ஆம் நாள் திங்கட்கிழமை தான். அதிசயமான விஷயம். இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களை நாம் நேசம் வைப்பது, நமது பிள்ளைகளுக்கு நேசத்தை சொல்லிக் கொடுப்பது, நம் மனைவி மக்களுக்கு, பக்கத்து வீட்டார்களுக்கு, முஸ்லீம்களுக்கு சொல்வது நமது கடமை, வாஜிபு. எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். எப்போது? நான் உங்களுடைய பெற்றோரை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, உலகத்திலே இருக்கின்ற மனிதர்கள் அனைவரை விடவும் நான் நேசத்துக்குரியவனாக ஆகாத வரை நீங்கள் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டீர்கள் சொல்லிட்டார்கள். எனவே நாயகம்தான் நமது உள்ளத்திலே இருக்க வேண்டும். ஒருமுறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்கின்றார்கள், என் உயிரை விட உங்களை நாயகமே நான் நேசிக்கிறேன்னு சொன்னார்கள். நாயகம் சொன்னார்கள், இன்னும் பூரணமாகவில்லை, உங்களுடைய நேசம் பூரணமாகவில்லை என்று சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், நான் அனைத்தையும் விட, உலகில் இருக்கின்ற அனைத்தையும் விட, என் உயிரையும் விட நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னபோது, அல் ஆன் யா உமர், இப்பொழுதுதான் உமர் அலி அவர்களே நீங்கள் சரியாக சொல்லியிருக்கிறேன்னு சொன்னார்கள். உமர் அலி எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு அப்படி என்றால் நமக்கு எப்படி? அப்போ நாம் யோசிக்கணும். இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் நேசிப்பது கடமை. அதுவே இனி யோசிக்கப்படாது. நாங்கள் நேசிக்க வேண்டியதுன்னா இபாதத்தை நம்ம செய்கிற இல்லை, இபாதத்தை செய்ய வேணும். வெங்கானே பின்பற்றுறது வேறு, நேசம் வேறு. நேசம் வந்து கட்டாயம் உள்ளத்தில் இருந்தால் தான் அது சரியான முறையில் நடக்கும். அவர்களை பற்றி பேசுகிறது, அவர்களை பற்றி சொல்கிறது, அவர்களை மற்றவர்களுக்கு நாம் அவர்களை பற்றி கதைக்கிறது, இதெல்லாம் நேசத்துக்குரிய விஷயம்.
அவர்களை பற்றி பாடுறது, இதெல்லாம் நேசத்துக்குரிய விஷயம். சரிதானே? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து சொல்லுகிறார்கள், இஷ்தக்து லி அரா அஹ்பாபி, இஷ்தக்து லி அரா அஹ்பாபி, எனது நேசர்களை நான் சந்திப்பதற்கு ஆசை வைக்கிறேன் என்று சொல்கின்றார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், நாயகமே, நாங்கள் உங்களுடைய நேசர்கள் இல்லையா என்று கேட்டபோது சொன்னார்கள், நீங்கள் என்னுடைய நேசர்கள் அல்ல, நீங்கள் என்னுடைய தோழர்கள். என்னுடைய நேசர்கள் யாரென்றால் என்னை காணாமல் அவர்கள் என்னை நம்பி அமல் செய்கிறார்கள், இபாதத் செய்வார்கள், எனக்கு கட்டுப்படுவார்கள், என்னை நேசமிப்பார்கள். அவர்களை தான் நான் சந்திக்க விரும்புகிறேன். அவர்கள் யார் தெரியுமா? நாம் தான். இந்த சமுதாயம் இருக்கிறது நாங்கள் காணலை, ஆனாலும் நாயகத்தை நம்புகிறோம். ஈமான் கொள்ற விஷயத்தில் நாங்கள் ஒரு முக்கியமான பகுதியில் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளணும், ரசூலையும் ஈமான் கொள்ளணும். ஒருவர் அல்லாஹ் மட்டும் ஈமான் கொள்கிறார், ரசூலை ஈமான் கொள்கிறார் என்றால் அவர் ஈமான் கொண்டவராக மாட்டார். எனவே ரெண்டையும் அவர் ஈமான் கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் என்ன செய்ய முடியும்னா, எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த நேசத்தை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவரை பற்றி நல்லா கதைக்க வேணும். நாங்கள் பிறந்த பிள்ளைக்கு பிறந்து அந்த பிள்ளை பால் குடிக்க துவங்கிட்டோம், அதுக்கு அல்லான்னு சொல்லணும், அல்லாஹ் அல்லான்னு சொல்லுமான்னு சொல்லணும். நாயகத்தை பற்றி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஆரம்பத்தில் இருந்து சொல்லி வர வேண்டும். சொல்லி வந்தால் அந்த பிள்ளை விஷயம் கட்டாயம் நேசமுள்ள பிள்ளையாக மாறும். எனவே நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி நடப்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.